ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வருஷத்துடைய கடைசி பாகத்தை சந்தித்திருக்கிற உங்களை யாவரையும் மீண்டுமாய் வாழ்த்துகிறேன். நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆசை என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே இருக்கும். என்ன விருப்பம் அப்படின்னா, வருஷம் முழுவதும் நம்ம கூட இருக்கணும். நமக்கு யார் நமக்கு உதவி செய்யணும், நமக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்க நம்ம கூடவே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கும் சரி உங்களுக்கும் சரி எல்லாருக்கும் இருக்கும். இந்த அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சி சந்தித்து கேட்டுக்கொள்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லா நாட்களும் இருக்கிற ஒருவர் நம்ம கூட இருந்துக்கிட்டே தான் இருக்கார். நாம் அவரை தான் மறந்துடுறோம். நம்முடைய ஆண்டவர் சகல நாட்களிலும் நம்ம கூடவே இருக்கிறார். அதை மறந்துடக்கூடாது. அவர் வேறு இந்த உலகத்தில் யார் வேணும்? இயேசுநாதர் நமக்கு போதும். அவர் கூட இருந்தாலே நமக்கு போதும். நம்ம அவரை மட்டும் மறந்துடுறோம். எப்படி கப்பலில் சீசர்கள் போகும்போது ஆண்டவரை மறந்து அவங்க என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் காற்று கடல் வந்தபோது நமக்கு எப்போனா இயேசுவை தேடுகிறோம் அப்படின்னா ஆபத்தும் பிரச்சனையும் வரும்போது தான். எல்லா நாளிலுமே அவர் நம்ம கூட இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருந்தால் எதை பற்றியும் நம்ம கவலைப்பட மாட்டோம். இன்றைக்கி அநேக நேரம் வந்து நம்ம வேதனைப்படுவதற்கு காரணம் நம்ம கூட யார் இருக்கிறார், எப்படிப்பட்டவர், அவர் எப்போதுமே இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்முடைய மனதை விட்டு பிசாசனை எடுத்து போடுதானா அல்லது நம்ம ஆண்டவரை மறந்து போயிருந்தாமா அப்படின்னு தெரியல. நம்முடைய நம்பிக்கை முழுவதும் இங்கே வந்துட்டு அப்படின்னா நம்மை பற்றியே நம்ம மேலேயே நமக்கு நம்பிக்கை நல்லது. ஆனால் நமக்கு அந்த பலனை தருகிறவர் அவர் என்பதை மறந்துடக்கூடாதுல்ல. அவர் செய்யறதை நம்ம நினைக்கணும். நியாயாதிபதிகளை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து திரும்ப அங்கு நினைவுபடுத்துகிறதை பார்க்கிறோம். வாசிக்க கேட்போம். நியாயாதிபதி 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை பாருங்க.
யோசுவாவின் சகல நாட்களிலும் கர்த்தர் இஸ்ரவேலுக்காக செய்த அவருடைய பெரிய கிரியைகள் எல்லாம் கண்டவர்களும் யோசுவாவுக்கு பின்பு உயிரோடு இருந்தவர்களும் ஆகிய மூப்பரின் சகல நாட்களிலும் ஜனங்கள் கர்த்தரை சேவித்தார்கள்.
பார்த்தீங்களா? அவர் சகல பெரிய நாட்களில் என்ன செய்திருக்கிறார்? பெரிய பெரிய கிரியைகளை செய்திருக்கிறார். யோசுவாவின் சகல நாட்களில் கர்த்தர் இஸ்ரவேலுக்காக என்ன செய்தார்? பெரிய கிரியைகளை செய்திருக்கிறார். நம்ம அதை அப்போ நினச்சி அப்போவே மறந்துடுறோம். அதனால தான் மிஸ்டேக். நம்ம கவலைப்படுவதற்கும் கண்ணீர் விடுவதற்கும் மனசில் போட்டு குழம்புவதற்கு காரணம் என்ன அப்படின்னா கர்த்தரை மறந்துட்டோம். யோசுவா நாட்களில் யோசுவா நடத்தி வந்த விதங்கள் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அது ஒரு பழக்கம் இருந்துச்சு. ஒரு மாதத்துக்குள்ளே மறந்துடுவாங்க, 2 நாளைக்குள்ளே மறந்துடுவாங்க. அதனால தான் அவங்க வந்து கானானை சுதந்திரிக்க முடியாமல் போனது.
அப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஏன் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியலை அப்படின்னா, கர்த்தர் நம்மோடு சகல நாட்களிலும் இருக்கிறார் அப்படிங்கிறதான ஒரு எண்ணம் இருக்கும். அவர் இருக்கிறவர் சும்மா இருப்பாரா? அங்கே வாசிக்கிறோம், யோசுவாவின் நாட்களில் எல்லாம் அப்படின்னா ஒரு மனிதனை என்றைக்கு தாயின் கருவில் உருவாக்கினாரோ அவனுடைய மரணம் வரைக்கும் அவன் கூடவே இருப்பார். சகல நாட்களில் என்ன செய்வார்? கூடவே இருந்து பெரிய பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். நம்மால் செய்ய முடியாத காரியங்களை அவர் நமக்கு செய்திருக்கார் இல்லையா? யோசனை பண்ணி பாருங்கள். கதறின, கண்ணீர் விட்ட, அழுத நேரமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் நம்முடைய அருகில் வந்து நமக்கு என்ன செய்தார்? பெரிய காரியங்களை. செங்கடலை பிளப்பது என்ன சின்ன காரியமாக? வனாந்தரத்தில் நம்மை நடத்துவது லேசான காரியமாக? கால் வீங்காமல் இருக்குமா? இப்போ சேரில் உட்காந்தாலே வீங்குது, பஸ்ஸில் போனால் வீங்குது. ஆனால் அவங்களுக்கு கால் வீங்கலையே, பாதரட்சைகள் பழமையாக போகலையே, எடுத்து அடுத்த நாளே பழசாக போயிடுது. ஆனால் பாருங்கள், அவங்க 40 வருஷமும் நடந்தாங்க. இப்போ அந்த பாதரட்சைகள் பழமையாக போகல, பிஞ்சு போகலை, வஸ்திரங்கள் பழமையாக போகவில்லை. மன்னாவை கொடுத்தாரு, தண்ணீரை வனாந்தரத்தில் நதியை கொண்டு வர்றது லேசான காரியமாக? இப்போ டனல் உண்டாக்கி அல்லது வாய்க்கால் உண்டாக்கி கொண்டு வர எவ்வளவு கஷ்டங்கள். ஆனால் அவர் கேட்ட போதெல்லாம் என்ன செய்தார்? வனாந்தரத்தில் நதி ஓடி வந்துச்சு, கண்மலிருந்து தண்ணீர் கொடுத்தார். இதே போல தான் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். அதனால் அதை பற்றி ஒன்றுமே கவலை வேண்டாம். அவர் இதுவரைக்கும் செல்ல நம்முடைய வாழ்நாள் முழுவதும், இந்த வருஷம் முடிய போது அப்போ அடுத்த வருஷம் எப்படி அப்படிலாம் நினைக்கக்கூடாது. அடுத்த வருஷமும் அவர் நம்ம கூட இருந்து பெரிய காரியங்களை என்ன செய்வார்? செய்வார். ஏன்னா அவர் வாக்குத்தத்தத்தில் உண்மை உள்ள தேவன். அதனால் ஒன்றுக்கு கவலைப்படாதீங்க. கர்த்தர் சகல நாட்கள் நடத்துவார்.